ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனே இந்தின் இளம்புரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது naalum nalanum நிகழ்ச்சி. நம்ம naalum nalanum நிகழ்ச்சி நிறைய பேர் இன்றைய தினம் இந்த தினத்துக்குண்டான சிறப்புகள் பற்றி எல்லாரும் பார்க்கறது உண்டு. இந்த தினத்துக்குண்டான மகிமை, பா இத்தனை விஷயம் இந்த தினத்தில் இருக்கா, அப்போது என்னுடைய ராசிக்கு இன்னைக்கு சரியில்லை, அதனால தான் நான் இந்த காரியத்தை விட்டு விட்டேன், எனக்கு தெரியலையே, இது முதலையே தெரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த காரியத்தில் இறங்கி இருக்கவே மாட்டேனே அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நபர்களை சந்திக்கும் போது அவங்க சொல்கிறது உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய naalum nalanum இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்ரீ விகாரி வருடம், ஸ்ரீ விகாரி வருடம் பத்தாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை இன்றைய தேதியில் வாஸ்து நித்திரை விழித்தல் அப்படின்னு சொல்லுவாள். இந்த வாஸ்து புருஷருக்கு உண்டான மகத்துவம் என்ன, வாஸ்துவுக்குண்டான விசேஷங்கள் என்ன? அதற்கு முன்னாடி நாள் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி மூணுக்கு ஐந்து, இந்த ஐந்தின் அடிப்படை பார்த்துட்டோம்னா புதன் வந்துடுறது. புதன் வித்யாகாரகன்னு சொல்லுவாள். இன்னைக்கு பெற்றவாளிலேருந்து குழந்தைகள் வரைக்கும் பார்த்துட்டோம்னா அவள் ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா படிப்பு. என் குழந்தை நன்னா படிக்கணும், பத்தாம் கிளாஸ் பரீட்சை நன்னா எழுதணும், பன்னிரெண்டாம் கிளாஸ் நன்னா எழுதணும், காலேஜில் நன்னா படிக்கணும், சேரும்போது நன்னா தான் சேர்த்து விட்டேன், திடீர்னு வேண்டாங்கிறான், பின்னாடி வந்து விட்டான், என்ன சார் பண்ணுறது? புதன் தான் வித்யாகாரகன்னு பேர் புதனுக்கு. ஆக இந்த புதனுக்குண்டான சிறப்பான நாள், தேதிகளில் சிறப்பான நாள் இன்றைய தினத்தை சொல்லலாம். சூரியனின் அடிப்படையாக வரக்கூடியது ஒன்று, அதாவது பத்தாவது நாள்னா இது ஒன்றாம் தேதியாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம், அதாவது ஒன்று எடுத்துக்கொள்கிறோம் கணக்கில். ஆக சூரியனின் அடிப்படையான நாளாகவும், இப்போ சூரியனும் புதனும் சேர்ந்துடுத்து அப்படின்னு சொன்னால் படிப்பில் நன்னா வழங்கக்கூடியதாக இருக்கும். என்னென்னா சூரியன் வந்து இப்போ உச்சம் பெற்றிருக்கார், சூரியன் வந்து பலம் பெற்றிருக்கார். இந்த சித்திரை மாதம் சூரியன் வந்து பலம் பெற்ற மாதம்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் சூரிய பகவானுக்குண்டான மாதம்னு சொல்கிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இரவு வரைக்கும் பார்த்துட்டோம்னா கேட்டை, அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் இருக்குது. ஏற்கனவே இந்த நாளுக்குண்டான விசேஷம் அஞ்சுன்னு சொன்னால் அதுக்கு புதனுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கேட்டைக்கு அதிபதியும் புதன் தான். இந்த புதன் வந்து சரஸ்வதி அம்பாள், மகாவிஷ்ணு, நார்த்துலெல்லாம் பார்த்துட்டோம்னா மகா கணபதி, கணபதிக்கு உண்டான ஒரு அற்புதமானது. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் நாளைக்கு இரவு வரைக்கும் இருக்குது. அந்த மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னால் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவே இல்லை மனமேன்னு சொல்கிறார். முருகப்பெருமானை வேண்ட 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 எல்லா காரியங்களும் சித்தி பெறுமா. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் சதுர்த்தி திதி, அதுக்கப்புறம் பஞ்சமி வந்துடுது. சதுர்த்தி திதிக்கு உண்டானது கும்பம் ரிஷபம், திதி சூன்யம் கும்பம் ரிஷபம். ஆக கும்ப ராசிக்காரா ரிஷப ராசிக்காரா இந்த தினத்தில் மகா கணபதியை வேண்டுட்டல்னா போதும், மகா கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டா போதும். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம். சார் இது ரெண்டு விதமாக சொல்கிறாளே, வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாம், ரெண்டும் ஒன்று தான். ஆக விக்னங்களை போக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டாலே போதும், திதி சூன்யம் பாதிப்பே அவளுக்கு வராது. விநாயகரை வேண்ட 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 எல்லா காரியங்களும் சித்தியாகும். விநாயகரை வேண்டினோம்னா நினைச்ச காரியங்கள் சக்சஸ் ஆகும். ஒருத்தர் சொன்னார், எப்படி யானை காட்டுக்குள்ளே போச்சுன்னா அது வந்து வழி தடமாக மாறிடுமா, அந்த இடம் தடமாக மாறுறதோ அதே போன்று பிள்ளையார முதற் முதற்கடவுளாக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டா போதும், ஓம் மகாகணபதையே நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை போட்டால் போதுமா, அவர் மீதி எல்லா காரியத்தையும் பார்த்து கொள்வார். நம்ம கவலையே பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு வாஸ்து நிறுத்த எழுதல்னு சொல்லுவா. இந்த வாஸ்து நிறுத்த எழுதல் காலையில் எட்டு ஐம்பதுலேருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பூமி பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப விசேஷம். அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாஸ்து திருநாள் பார்த்துட்டோம்னா ரொம்ப விசேஷமான திருநாள். என்ன அப்படி வாஸ்துவில் என்ன திருநாள் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பூமிகாரகன்னு சொல்லுவா. காடு, மலை, அதே சமயத்தில் தோட்டம், இது அத்தனைக்கும் பூமிகாரகன்னு சொல்லக்கூடியது செவ்வாயை தான் சொல்லப்படுறது. ஆக செவ்வாய் கூட சேர்ந்து இந்த செவ்வாய், அது மட்டும் இல்லாத சதுர்த்தி, இந்த செவ்வாய் கூட சேர்ந்து சதுர்த்திலேயே நிறையா சதுர்த்தி இருக்குது. நாக சதுர்த்தி இருக்குது, அங்காரக சதுர்த்தி இருக்குது, இது போன்ற சதுர்த்திகள் நிறையா சொல்லப்பட்டிருக்கு. இந்த சதுர்த்தி பார்த்துட்டோம்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்தது. அது செவ்வாய்க்கிழமை வர்றது அதை விட மகத்துவம் வாய்ந்தது. நேற்றைய தினம் எல்லாரும் சங்கடஹர சதுர்த்தி பிள்ளையாருக்கு போய் ரொம்ப அழகாக வழிபட்டிருப்பேன். இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சமி வந்துடுறது. பஞ்சமிலையும் இதே மாதிரி தான் நாக பஞ்சமி உண்டு. இந்த மாதிரி பஞ்சமி பார்த்துட்டோம்னா ரிஷி பஞ்சமி இருக்குது. பஞ்சமியில் சப்த ரிஷி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அத்ரி, பிருகு, குத்ச, வசிஷ்ட, கௌதம, காஷ்யப, அங்கரீஷ ரிஷி, இந்த ரிஷி பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப விசேஷம். நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே ரிஷிகளை தியானம் பண்ணிட்டா, ரிஷிகளை பிரார்த்தனை பண்ணிவிட்டோம்னா, ரிஷிகளை தியானம் பண்ணிவிட்டோம்னா போதும், பஞ்சமி திதிக்கும் பூர்த்தி ஆயிடுறது. ஆக இன்றைய தினம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் ரொம்ப மகத்துவமான தினம். ஆக கும்பராசிகளும் ரிஷபராசிக்கும் உகந்த நாளாக வருமா அப்படின்னு பார்த்துட்டோம், உகந்த நாளாக வரும். எப்போ வரும்? விநாயகரை வழிபட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் சக்ஸஸாக வந்துரும்னு சொல்லி விநாயகர் வழிபாடு வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வேண்டது ரொம்ப சிறப்பு. முருகா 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 முருகான்னு மனமுருக வேண்டினா போதும், எல்லா காரியங்களும் வெற்றி அடையும்னு சொல்லி இன்றைய நாள் நாளுக்குண்டான சிறப்புகளை நாளும் நலமுங்கிற நிகழ்ச்சியில பார்த்தோம். விநாயக பெருமானுடைய வழிபாடும் ரிஷிகளுடைய பிரார்த்தனையும் சேர்ந்த வழிபாடு மகத்துவத்தை தரும் அற்புதமான வழிபாடாக இன்றைய தினம் உண்டுன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் naalum nalanum நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரிய மகேஷ். நன்றி, வணக்கம்.